அல்லேலூயா. ஆமா, இல்ல இயேசு கிறிஸ்து நீ ஆராதிக்கும் போது உன் நடுவுல வந்திருந்தாரே. எங்கே நாமத்தினால் இரண்டு அல்லது மூன்று பேர் கூடி இருக்கிறீர்களோ அவர்கள் மத்தியிலே இருப்பேங்கிறார். நீ அவர் நாமத்தை சொல்லி கூப்பிடும் போது உன் பக்கத்துல வந்திருந்தாரு. சொல்லுங்க, ஆண்டாள் நீ ஆண்டவர் பேரை சொல்லி கூப்பிடும் போது, துதிக்கும் போது உன் பக்கத்துல வந்து அவர் மகிமைப்படுகிறார். உன் துதியிலே அவர் மகிமைப்படுகிறார். அப்ப நீங்க ஆராதிங்க, கைதட்டுங்க, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வந்த உடனே பாடி அவரை துதிக்க ஆரம்பிச்சிருவீங்க, பாடி அவரை மகிமைப்படுத்த ஆரம்பிச்சிருங்க. நீங்க ஜெபம் பண்ணணும், நிவேசனா ஜெபம் பண்ண நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அழகா வீட்டுல உட்காந்து நிவேசனாங்க, காலையும் மாலையும் உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிரும். இயேசுவோடு கூட பேச ஆரம்பிச்சிரும், அவரோடு சமாதானமா இருக்க ஆரம்பிச்சிரும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். தேவனுடைய மகிமை இழந்து விடக்கூடாது. பழைய ஏற்பாட்டுல வாசிக்கிற மோசேயை குறித்து வாசிக்கிறோம். மோசே என்ன பண்ணாரு? அவரு ராஜாவுடைய ராஜா குமாரத்தின் மகன், அரண்மனையில் எகிப்துல ராஜா வாழ்க்கை வாழ வேண்டியவர். அவர் சொல்றாரு, அநித்தியமான, கவனிங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரேயர் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். அநித்தியமான இருபத்தி நாலுல இருந்து, விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான். அல்லேலூயா. நான் ராஜா குமாரின் மகன் என்று சொல்லப்படுவதை வெறுத்து, அல்லேலூயா, அந்த பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை காட்டிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு அடிமையா இருக்கிற இஸ்ரவேல மக்களை தேடி போய் நான் உங்க கூட்டத்துல உள்ள ஆளு தான் அப்படின்னு தனியா அவங்களோடு சேர்ந்து இருக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் இஸ்ரவேல் மக்கள் எப்படி இருக்காங்க? எகிப்துல அடிமையா தான் இருக்கிறாங்க, உலகத்துல அடிமையா இருக்கிறாங்க. அதனால தேவனுடைய மகிமை அவங்க மேல இருக்கு. கை வைத்தாமே சொல்லுங்க பாப்போம். இவங்க கூக்குரலிடுறாங்க, அடிமைத்தனத்துல பாடுபடுறாங்க, தேவன சத்தத்தை கேட்கிறாரு. அல்லேலூயா. உலகத்துல நம்ம கஷ்டத்துல இருக்கலாம், போராட்டத்துல இருக்கலாம், கடன்ல இருக்கலாம், துன்பத்துல இருக்கலாம், கண்ணீரில் இருக்கலாம். ஆனா தேவனுடைய மகிமை உங்க மேல இருக்கு. நீங்க கர்த்தருடைய தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. ஆமா, ராஜா மகளை ராஜா அரண்மனையில சுகமா வாழ வேண்டியதை வெறுத்து அந்த மோசே என்ன பண்ணாரு? அல்லேலூயா. நான் யாரு, நான் தான் யாருன்னு அவருக்கு தெரியுது. அல்லேலூயா. ஆமா, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் சொல்லி தெரிந்து அந்த சுகபோகத்தை வெறுத்து தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டார். நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். அல்லேலூயா. சொல்லுங்க, ஏழுமலை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். உங்க ஊர் மக்களோட மற்ற மக்களோட நீங்க சேரக்கூடாது. ஊரே ஒரு பக்கம் போகுது, நான் இல்ல, ஊரே ஒரு பக்கம், ஊரே நரகம் போ, ஒரு கூட்டம் நரகத்துக்கு போக நோக்கி போகுது, அங்க நம்ம போகக்கூடாது. அல்லேலூயா. தேவன் உன்னை தெரிந்து கொண்டார். யாரு கடைசி வரைக்கும் உன் கூட வரப்போறது இல்லை. இந்த ஊர்லயே பிறந்த எல்லாரும் இருக்காங்க, நான் மட்டும் சாக மாட்டேன், நான் சாகவே மாட்டேன், இவங்க எல்லாம் இருக்காங்களே அப்படி சொல்லக்கூடாது. ஓ, சாக வரப்போ செத்தான் ஆகணும். கை தம்பி சொல்லுங்க பாப்போம். ஆமா, யாரும் நம்மோடு வரப்போறது இல்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு போகத்தான் போறோம். அல்லேலூயா. அது ஏசு யாரோடு போறோன்னு தான் முக்கியம். இயேசுவோடு போகணும். இந்த உலகத்திலேயே பிசாசு துன்பம் நம்மளால தாங்க முடியல. பிசாசு நமக்குள்ள புகுந்து நம்மளை படாத பாடுபடுத்துறான், கண்ணீர் வர வைக்கிறான், வேதனைப்படுத்துறான், துரோகம் பண்றான், நம்மளை அடிக்கிறான், நம்மளை வேதனைப்படுத்துறான். பிசாசு ஆட்டம் இங்கேயே தாங்க முடியலையே, அவன் இருக்கிற நரகம் எப்படி இருக்கும்? இதை விட கொடுமையா இருக்கும். அல்லேலூயா. இதை விட கொடுமையா இருக்கும். இங்க நம்ம ஆம்பு வேலை பார்க்க ஒரு கடைக்கு போனேன். அங்க போன அவரு அங்க வேலை செய்யற நகர் நபர் சொன்னார், சார் உங்க எங்கே பார்த்தமா இருக்கேன், நீங்க யாருன்னு சொல்லும்போது நாங்க இந்த மாதிரி நான் பாஸ்டரா இருக்கிறேன், ஜெபம் பண்றேன், ஊழியம் செய்யறோம். அவர் சொல்லிட்டு இருக்கும்போது இன்னும் இன்னொரு ஆள் கேட்கிறாரு, வந்தவர் வேலைக்கு வந்தவர், பேயில இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு. பேயெல்லாம் நான் சொன்னேன், பேய் உனக்குள்ளே இருக்குன்னு. அல்லேலூயா. கம்முன்னு ஆயிட்டு ஒண்ணு யாரும் ஒண்ணும் பேச முடியல. அங்க நாலு அஞ்சு பேர் நிக்கிறாங்க அங்கங்க. பேய் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் பேய் இருக்கு. பேய் இல்லைன்னு யார் சொன்னா உனக்கு? பேய் தான் உன்னை படா படுத்து படா பாடுபடுத்துது. பேய் தான், பேய் உனக்குள்ள புகுந்து உன்னை விபச்சாரனா மாத்துது. பேய் உனக்குள்ள புகுந்து உன்னை கொலகாரனா மாத்துது. பேய் உனக்குள்ள புகுந்து உன்னை திருடனாக மாத்துது. பேய் தான் உன்னை பொய் சொல்ல வைக்கி, பேய் தான் உன்னை துரோகம் பண்ண வைக்கி. பேய் உனக்குள்ளதான் இருக்குன்னு யாரும் பேசல, கம்முன்னு ஆயிட்டாங்க. அல்லேலூயா. நீ